அடுத்த 2026ல நாங்க தான் ஆட்சியை பிடிக்க போறோம். ஆஹா, அல்வா மாதிரி ஒரு பிரச்சனை மாட்டிக்கிச்சுப்பா, இதை கைவிட்டுறக்கூடாது அப்படின்னு முருகானந்தம் துண்டக்கானான் துணியக்கானான்னு ஓடி வந்திருக்காப்ல. நீ யாரா இருந்தா எங்களுக்கு என்ன? நீ எதுக்கு இங்க வந்து கத்திக்கிட்டு கிடக்குற? நீ எதுக்கு இங்க இருந்து ஆடுற? இந்த ஊர் கோயில் எங்க கோயில், இந்த சாமி எங்க சாமி, பிரச்சனை எங்க ஊர் பிரச்சனை, நாங்க உட்காந்து பேசி அதை சரி பண்ணிக்குவோம். நீ யார் இடையில வந்து உட்காந்துக்கிட்டு உருட்டிட்டு திர்றது? எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அது என்னங்க முருகன் மாநாடு நீங்க மதுரையில் நடத்துறீங்க, ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு பிரச்சனை கிளம்புது. கறியை தூக்கி உள்ள போட்டு அது கருப்பு சட்டைக்காரங்க தான் போட்டாங்க அப்படின்னு ஒரு பொய்யை கிளப்பி விட்டு கடைசியில ஒரு அம்மாஞ்சி bjp காவி அம்மாஞ்சி மாட்டி, அந்த அம்மாஞ்சி என்ன பண்ணியிருக்கான், நான் வந்து மனநிலை சரியில்லாதவங்கன்ட்டா உடனே அவனை மனநிலை சரியில்லாதவன்ட்டாங்க. அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சிக்கலை ஏற்படுத்தணும், அல்லது இந்த முருகன் மாநாடு மாதிரி ஒரு மாநாட்டுக்கு ஒரு கொந்தளிப்போடு மக்களை திரட்டணும் அப்படின்ற ஐடியாவில எல்லா யோக்கியத்தனத்தையும் பண்றது. பெரியார் சிலையை உடைக்கிறது, திருவள்ளுவருக்கு காவி சாயத்தை ஊத்துறது, அண்ணா சிலைக்கு காவி கொடியை கட்டுறது, எம்ஜிஆர் சிலைக்கு காவிய கொடியை கட்டுறது. அது என்னமோ தெரியலங்க, ஊரை உசுப்பி விடுற வேலையை அப்புறம் மனநிலை சரியில்லாதவங்க பாக்குறதா கடைசியில சொல்லப்படுது, நம்பப்படுதுன்னா கவனமா இருக்கணும். ஏன்னா சங்கீத ஸ்னாப்ல செஞ்சு விட்டுட்டு இல்லைங்க மனநிலை சரியில்லாம போகுதுன்னு சொல்றதுக்கு நம்ம காது குத்திட்டு அலையல. வணக்கம் தோழர்கள், கொங்கு மண்டலம் எங்கள் மண்டலம், அடுத்த 2026ல நாங்க தான் ஆட்சியை பிடிக்க போறோம். இப்படி பல வகையில உருட்டிட்டு திர்ற காவி கும்பலை அடிச்சு ஓட விட்டு இருக்கிறது கோவை. கோவையில் இருக்கிற மக்கள் முருகானந்தம் அப்படின்னு ஒரு ஆள் இருக்கான்ல, பயங்கர ரவுடித்தனம் பண்ணிட்டு இருப்பான். அதனால அடிச்சு ஓட விட்டுருக்காங்க நேத்து. அதுவும் இது ஏன் கோயிலு, ஓஞ்சோலிய வெளியே வச்சுக்க, நீ யாரு என்ன பண்ணுவேன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு வீடியோவே வெளியாயிருக்குன்னா பாருங்களேன். அந்த அட்டி வாங்கியிருக்கு இந்த பீஸு. என்ன நடந்துச்சு கோவையில அப்படின்னா, கோவை சூலூருக்கு பக்கத்துல கரையாம்பாளையம் அப்படின்னு ஒரு ஊருங்க. அந்த ஊர்ல ஒரு சின்ன கோயில் இருக்கு. அதுல பிளாக் மாரியம்மன்றாங்க. பிளாக் மாரியம்மன் கிடையாது, அது பிளேக் மாரியம்மன். ஏன் அப்படின்னா, பிளேக்குன்னு ஒரு நோய் வந்த காலத்துல அந்த நோயிலிருந்து பலரை காப்பாற்றுறதுனா நம்பப்பட்டு அந்த காலகட்டத்துல வைக்கப்பட்டதான் பிளேக் மாரியம்மன். பல ஊர்கள்ல இருக்கு. இங்க பிளாக் மாரியம்மன் போட்டுட்டு தர்றாங்க, என்னன்னு தெரியல நமக்கு. இந்த பிளேக் மாரியம்மனை அந்த கோயிலுக்குள்ள ராகு கேது சிலைகள்லாம் சிமெண்ட்ல செஞ்சு வச்சிருந்திருக்காங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த சிலையெல்லாம் உடைஞ்சு கிடக்கு, சிதல் சிதலா நொறுக்கப்பட்டு கிடக்கு. கோயில்களுக்கு வந்தவங்களுக்கு பெரிய ஆச்சரியமா போச்சு, என்னடா இது கோயிலுக்குள்ள இப்படி சிலையை உடைச்சு போட்டு போயிருக்காங்களேன்னு மொத்த ஊர் மக்களும் திரண்டுட்டாங்க. அதுல இந்த கட்சி அந்த கட்சின்னு பாகுபாடு இல்லாம மொத்த கட்சி ஆட்களும் திரண்டு என்ன நடந்திருக்கும் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கோயிலுக்கு கேட்டு கிடையாது, ரெண்டாவது சிசிடிவி கேமராவும் கிடையாது. இந்த சூழலை பயன்படுத்தி யாரோ திட்டமிட்டு விநாயகர், அந்த ராகு கேது போன்ற சிமெண்டால செய்யப்பட்ட சிலைகளை உடைச்சு தள்ளிட்டு போயிருக்கிறாங்க.
இது பயங்கரமா காட்டுத்தீ மாதிரி பரவுது. ஏற்கனவே உள்ளூர்ல இருக்கிற அரசியல் கட்சி ஆட்கள்லாம் உள்ள உட்காந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. முதல்ல போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோடனே காவல்துறையினர் இருக்கிற உயரதிகாரிகள் எல்லாரும் அந்த ஏரியாவுக்கு வந்துட்டாங்க. வந்து எப்படி நடந்திருக்கு, என்ன ஏது, பக்கத்துல வேற என்னென்ன சிசிடிவி எல்லாம் இருக்கு, அந்த ஃபுட்டேஜ் எடுத்து நம்ம யாருன்னு குற்றவாளின்னு பார்ப்போம்னு பல வழிகள்ல போலீஸும் களத்துல இறங்கிருச்சு. இதோட மோப்பன்மா நாய் வரவழைக்கப்பட்டு அது ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்கு, கைரேகையை எடுக்கப்பட்டிருக்கு. இப்படி பல வழிகள்ல அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கான வேலைகள்ல ஜரூரா போலீஸ் இறங்கியிருக்கிறாங்க. கருமந்தம்பட்டி காவல் துணை கண்காணிப்பாளர் அவரை நேர களத்துல இறங்கியிருக்காரு. அவர் பேர் தங்கராமன். சூலூருடைய காவல் ஆய்வாளர் அவர் பேர் லெனின் அப்பாதுரை. இந்த எல்லாரும் சேர்ந்து அடுத்தடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு இந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த செய்தி சங்கிகளுக்கு பரவுது. சங்கிகளுக்கு பரவுன உடனே ஆஹா, அல்வா மாதிரி ஒரு பிரச்சனை மாட்டிக்கிச்சுப்பா, இதை கைவிட்டுறக்கூடாது அப்படின்னு முருகானந்தம் துண்டக்கானான் துணியக்கானான்னு ஓடி வந்திருக்காப்ல. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு உள்ள வராரு. அந்த செதலமடைந்த பகுதியெல்லாம் பாக்குறாரு, எல்லாம் இது பண்ணிட்டு இதை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு போலீஸ்காரங்கிட்ட போய் சண்டையை போட்டிருக்காரு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இப்படி சிலையெல்லாம் உடஞ்சு கிடக்கு, நீங்க வேடிக்கை பாக்குறீங்களா? ஊனு போய் அங்க போய் மல்லு கட்டியிருக்காரு. காவல்துறை நாங்க எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோங்க, ஏன் நீங்க வேலையை பாருங்க அப்படின்னு இருக்கு. உடனே பயங்கர கோவம் வந்துருச்சு. நான் உடனே ஆட்களை திரட்டி ரோட்ல உட்கார்ந்து மறியல் பண்ணி உங்களை உண்டு இல்லைன்னு பண்றேன், தமிழ்நாடு முழுவதும் நாளைக்கு மறியலை பாருங்க, அப்படியா அப்படியாக்குன்னு இருக்காங்க. உடனே ஊர் மக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒண்ணு தரன்ட்டாங்க. யோ நிப்பாட்டு, என்ன நடந்துச்சுன்னு நாங்க பாத்துக்கிறோம், இது எங்க ஊரு, இது எங்க கோயில், இங்க என்ன பண்ணணும் நாங்க முடிவு பண்ணிக்குவோம், நீ உன் ஜோலியை பார்த்துட்டு நீ பேசாம அமைதியா போ, வந்த வேலையை பார்த்துட்டியா, வருத்தப்பட்டுட்டியா, கிளம்பு, சும்மா வந்து இங்க உருட்டிட்டு தெரியக்கூடாது அப்படின்னு ஊர் மக்கள் எச்சரிச்சுட்டாங்க. நான் போராட்டம் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன்னு நீங்க ஏடா கூடமா எதையாவது செஞ்சு விட்டு போயிருவீங்க. ஏடா கூடமா எதையாவது நீங்க செஞ்சு விட்டு போக நாங்க போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுக்கு நாங்க அலையணும், எங்களுக்கு அது அவசியமே இல்லை. இந்த திருட்டை எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்றதுன்னு நாங்க ஊர் மக்கள்லாம் உட்காந்து பேசி சரி பண்ணிக்குவோம், நீங்க கிளம்பலாம் அப்படின்ட்டாங்க. கேட்கணும்ல, ஊர் மக்கள் ஒழுங்கா சொல்லும் போதே நீ கேட்டிருக்கணும்ல. கேட்காம அதெல்லாம் எப்படி நீங்க சொல்றது, எங்க கட்சியினுடைய கொள்கை என்ன தெரியுமா, இந்த கோயில்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அதை பாதுகாக்கிறது எங்க கட்சி கொள்கை, அதனால நாங்களே நேரடியா வந்து நாங்க பாதுகாப்போம், நாங்க வந்து கோயில்களை பாதுகாக்கிறது எங்களுடைய குல கடமை அப்படி இப்படின்னு ஊட்டியிருக்கான். உடனே மக்களுக்கு கடுப்பாயிடுச்சு. ஏய் நிறுத்து, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும், நீயே யாருன்னு எங்களுக்கு தெரியும், நீ எப்படிப்பட்டவன், எப்படியெல்லாம் உருட்டுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். உடனே ஏ நான்லாம் யாரு தெரியுமா, உடனே இவரு நீ யாரா இருந்தா எங்களுக்கு என்ன, ஊர் மக்கள் சொல்றாங்க, நீ யாரா இருந்தா எங்களுக்கு என்ன, நீ எதுக்கு இங்க வந்து கத்திக்கிட்டு கிடக்குற, நீ எதுக்கு இங்க வந்து ஆடுற, இந்த ஊர் கோயில் எங்க கோயில், இந்த சாமி எங்க சாமி, பிரச்சனை எங்க ஊர் பிரச்சனை, நாங்க உட்காந்து பேசி அதை சரி பண்ணிக்குவோம், நீ யார் இடையில வந்து உட்காந்துக்கிட்டு உருட்டிட்டு திர்றது, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படி உடனே முருகானந்தத்துக்கு பயங்கரமா அசிங்கமா போச்சு. என்னடா இது, ஊர் மக்கள்லாம் ஒண்ணு திரண்டுக்கிட்டு நம்மளை வந்து கேவலமா பேசிட்டாங்களே, நம்மளை கேலி பண்ணிட்டாங்களே, நம்மளை வெளியே போக சொல்லிட்டாங்களே. உடனே ஊருக்காரங்களாம் சொல்றாங்க, இங்க பாருங்க தம்பி, நாங்க அமைதியான வழியில போகணும்னு நினைக்கிறோம். நாங்க அமைதியா எங்க ஊர் பிரச்சனையை நாங்க சால்வ் பண்ணிக்கிறோம். நீங்க இங்க வந்துட்டு இது மாதிரி எல்லாம் பேசுறத முதல்ல நிப்பாட்டுங்க அப்படின்னு உடனே பயங்கரமா கோவம் வருது. அது எப்படிங்க அப்படின்னு பாருங்க.
திமுக என்ன பண்ணுதுன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க யாரா வேணா இருந்துக்குங்க.
பாத்தீங்கல்ல, வீடியோல வச்சு செஞ்சுட்டாங்கல்ல. நீ யாரா இருந்தா எங்களுக்கு என்ன கிளம்பு காத்து வரட்டும், நீ எதுக்கு எங்க ஊர்ல வந்து உருட்டிட்டு திர்ற, நீங்க வந்து எதையாவது இழுத்து விட்டு போயிருவீங்க, எங்களுக்கு தாலி இருந்து கிடக்கும், கிளம்பியா அப்படின்னு நேரடியாவே மக்கள் ஊரே மொத்தமா கொத்தா நின்னு சண்டை போட்டு ஓடியா அப்படின்னு பத்தி விட்டாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அது என்னங்க முருகன் மாநாடு நீங்க மதுரையில் நடத்துறீங்க, ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு பிரச்சனை கிளம்புது. நீங்க திருவண்ணாமலையக்காரரு, அந்த ஊர்லயே ஒரு மளிகை கடையில வேலை பாக்குறவரு, அந்த ஊர்லயே குடியிருக்கிறவரு, ஒருத்தர் பிரியாணியை கொண்டு போய் திருவண்ணாமலையில சாப்பிடுவார கோயில்ல? சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அந்த ஊர் வழக்கம் அந்த மக்களுக்கு தெரியும். ஆனா ஒருத்தர் போய் சாப்பிடுறாருன்னா என்ன அர்த்தம்? சங்கியை ஏவி விட்டுருக்கானுங்க, உள்ளடி வேலை பாக்குறானுங்கன்னு அர்த்தம். இங்க என்னடான்னு பார்த்தா திடீர்னு யாரோ வந்து சிலைகள்லாம் உடைச்சு போட்டு இங்க ஒரு சூழலை உருவாக்குறான். ஏன்? கோயம்புத்தூர் பகுதியில அரச்சங்கிங்க அதிகமா இருக்கான். அவன் இதை வச்சு அரசியல் பண்ணட்டும்னு இந்த வேலையை சங்கியை சேர்த்து பண்ணியிருக்கான். இதுக்கு முன்னாடி இது பண்ணிருக்காங்க, நிறைய பண்ணிருக்கானுங்க. இதே கோயம்புத்தூர்ல ஒரு மாரியம்மன் கோயில்ல வேக வைத்த இறைச்சிய கறியை தூக்கி உள்ள போட்டு அது கருப்பு சட்டைக்காரங்க தான் போட்டாங்க அப்படின்னு ஒரு பொய்யை கிளப்பி விட்டு கடைசியில ஒரு அம்மாஞ்சி bjp காவி அம்மாஞ்சி மாட்டி அந்த அம்மாஞ்சி என்ன பண்ணியிருக்கான், நான் வந்து மனநிலை சரியில்லாதவங்கன்ட்டா உடனே அவனை மனநிலை சரியில்லாதவன்ட்டாங்க. இதே மாதிரி இன்னொரு கோயில் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? காசு எடுக்கிறேன், அடியில இருக்கிற தகடு எடுத்து விற்கிறேன்னு சொல்லிட்டு அடிச்சு காலி பண்ணி அந்த சிலையெல்லாம் காலி பண்ணி பக்கத்துல இருக்கிற கிறிஸ்தவர்கள் தான் காலி பண்ணிட்டாங்கன்னு பாஜக காரன் வந்துட்டான். பாஜக காரன் வந்த பிறகு அடிச்சு ஓட விட்டு உண்மையை தெரிஞ்ச பிறகு அவன் ஒரு பார்ப்பனர் வேற, இந்த திருட்டு பையன் ஒரு பார்ப்பனர் வேற, அதுக்கப்புறம் வாயை மூடிக்கிட்டானுங்க. இப்படி பல கேஸ் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சிக்கலை ஏற்படுத்தணும், அல்லது இந்த முருகன் மாநாடு மாதிரி ஒரு மாநாட்டுக்கு ஒரு கொந்தளிப்போடு மக்களை திரட்டணும் அப்படின்ற ஐடியாவில எல்லா யோக்கியத்தனத்தையும் பண்றது. பெரியார் சிலையை உடைக்கிறது, திருவள்ளுவருக்கு காவி சாயத்தை ஊத்துறது, அண்ணா சிலைக்கு காவி கொடியை கட்டுறது, எம்ஜிஆர் சிலைக்கு காவியை கொடியை கட்டுறது, இந்த எல்லா யோக்கியத்தனமும் பண்ணாங்க. இந்த இத்தனை பேரையும் புடிச்ச பிறகு பார்த்தா அவங்க எல்லாம் மனநலம் சரியில்லாதவங்கன்றாங்க. சரி, நம்ம ஊர்ல தான் அப்படி நடக்குதுன்னு பார்த்தா டெல்லியில ஒருத்தன் போன் பண்ணி எல்லா இடத்துலயும் குண்டு வச்சிருக்கேன்னு மிரட்டுறான். குண்டு வச்சிருக்கேன் மிரட்டணும் புடிச்சு பார்த்தா அவர் மனநல சரியில்லாதவரான். அது என்னமோ தெரியலங்க, ஊரை உசுப்பி விடுற வேலையை அப்புறம் மனநல சரியில்லாதவங்க பாக்குறதா கடைசியில சொல்லப்படுது, நம்பப்படுதுன்னா கவனமா இருக்கணும். ஏன்னா சங்கீத ஸ்னாப்ல செஞ்சு விட்டுட்டு இல்லைங்க மனநல சரியில்லாம போகுதுன்னு சொல்றதுக்கு நம்ம காது குத்திட்டு அலையல. ஒண்ணு, திரும்ப திரும்ப நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கேன் தமிழ்நாட்டு மக்களுக்கு. ஏன் சொல்றேன்னா, 2026 எலெக்ஷனுக்குள்ள என்ன மாதிரி வேண்டுமென்றாலும் ஒரு பெரும் சர்ச்சையை, ஒரு பெரும் ஒரு சம்பவத்தை செய்வதற்கு பாஜக RSS Sangh Parivar கும்பலும் அதனோடு இருக்கிற அடியாட்களும் அடிமைகளும் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம இன்னும் கவனமா இருக்கணும். தமிழ்நாடு அரசு இன்னும் கவனமா இது மாதிரியான விஷயங்கள் நடக்காம ரொம்ப தெளிவா கண்காணிப்போட உளவுத்துறையை அலாட் பண்ணி வைக்கணும். இவன் என்ன வேணாலும் செஞ்சுட்டு பழிய போட்டு போயிட்டே இருப்பான். அதனால நம்ம சிக்கி சீரழிய கூடாது, ரொம்ப கவனமா இருக்கணும் அரசு. எனக்கு இந்த விஷயத்துல தெரிஞ்சது என்ன அப்படின்னா, திட்டமிட்டு சங்கிகள் தான் இது செஞ்சிருக்க கூடும் அப்படின்றதா என்னுடைய ஆழமான நம்பிக்கை. ஏனென்றா பகுத்தறிவாதிகள் ஒருபோதும் கோயிலுக்குள்ள போய் அங்க இருக்கிற சிலையை உடைச்சதா சரித்திரமே இல்லை. எந்த கோயிலையும் அவங்க வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி மாற்று மதத்தினரும் இப்படி போய் உடைச்சதா இந்தியாக்குள்ள வரலாறே கிடையாது. ஒரே ஆளு ஊராங்கோயில பூரா இடிச்சாங்கன்னா அது சங்கி பயல்களா தான் இருப்பாங்க. சொந்த கோயிலை இடிக்கிறவனும் சங்கி பயலா தான் இருப்பான். அப்ப இந்த வேலையை பார்த்திருக்கவன் யாருன்னா ஒரு சங்கி பயல தான் இருப்பான். காவல்துறை கவனமா முடிவெடுத்து சங்கிகளை நல்லி எலும்பு எடுத்து விட்டுறணுன்றதா எங்களுடைய கோரிக்கையே.